தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நடுவண் அரசு விளக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். அதேபோல 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய அளவிலான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் நடைபெறும் என்று நடுவண் அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக நீதியை காக்கவும் தொகுதி மறுசீரமைப்பு குறித்த சர்ச்சைகளுக்கு முடிவு கட்டவும் 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள்ளாக சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்க வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வந்த நிலையில் நடுவண் அரசின் இந்த அறிவிப்பு தென்னாட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான நடுவண் அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்து நடைபெறவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பாக நடைபெறும் என்று முடிவு செய்யப்பட்ட போது இரு காரணங்களுக்காக சமூக நீதி ஆர்வலர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் மூலம் அனைத்து சமூகங்களுக்கும் அவற்றின் மக்கள் தொகைக்கு இணையாக இடஒதுக்கீடு செய்யப்படும். 2025ஆம் ஆண்டிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அதன்பின் 2035ஆம் ஆண்டில் அடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் வரை மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தொகுதிகள் மறுசீரமைக்கப்படாது. அதனால் தமிழகத்தில் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது ஆகியவைதான் இந்த இரு காரணங்களாகும். ஆனால் நடுவண் அரசின் அறிவிப்பு மூலம் ஒரு மாதத்திற்கு மேலாக நிலவி வந்த மகிழ்ச்சி மறைந்து மக்களிடம் கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதிகள் மறுசீரமைப்பு கடந்த 50 ஆண்டுகளாக ஒத்திவைக்கப்பட்டு வரும் நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு நடத்தப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்யப்பட்டால் மக்கள் தொகை பெருக்கத்தை மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களின் மக்களவைத் தொகுதிகள் எண்ணிக்கை வெகுவாக குறையும். இதை தவிர்க்க வேண்டுமென்றால் நாடு முழுவதும் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை எத்தனை விழுக்காடு உயர்த்தப்படுகிறதோ அதே அளவில் தமிழகத்திலும் உயர்த்தப்பட வேண்டும். அல்லது தொகுதிகள் மறுசீரமைப்பை கைவிட்டு இப்போதுள்ள நிலையை தொடர அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடாகும். இதுதான் நியாயமானதாகும். ஒருவேளை அதற்கு வாய்ப்பில்லை என்றால் 2025ஆம் ஆண்டிலேயே மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதன் மூலம் தொகுதிகள் மறுசீரமைப்பை 2035ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும் என்று பாமக வலியுறுத்தி வந்தது. ஆனால் அதை ஏற்காமல் 2027ஆம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என்றால் அதன் அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும். அதனால் தமிழகத்தில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என தமிழக மக்கள் அஞ்சுகின்றனர். தமிழக மக்களின் இந்த நியாயமான அச்சத்தை போக்க வேண்டியது நடுவண் அரசின் கடமையாகும். இன்னொரு புறம் 2027ஆம் ஆண்டில்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கும் என்பதால் 2030ஆம் ஆண்டு வரை சாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் வெளியாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நடுவண் அரசின் சார்பில் மேற்கொள்ளப்படும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சமூக கல்வி ரீதியாக பின்தங்கியுள்ள மக்களின் முழுமையான விவரங்கள் வெளிவராது என்றாலும் கூட 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது உள்ளிட்ட அவசர தேவைகளுக்காவது அந்த விவரங்கள் பயன்படும். ஆனால் அந்த விவரங்கள் கூட இன்னும் 5.5 ஆண்டுகளுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை எனும் சூழலில் தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம். அந்த வழக்குகளின் விசாரணையின் போது 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டுமென்றால் சாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் தேவையாகும். நடுவண் அரசின் சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் கூட தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு மாநில அளவிலும் சாதிவாரி சர்வே எடுக்கப்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வருகிறேன். தேசிய அளவில் எடுக்கப்படும் கணக்கெடுப்பு மனித தலைகளை சாதிவாரியாக எண்ணும் நடைமுறைதான். மாநில அளவில் உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு இன்னும் அதிகமான தரவுகள் தேவை. அதனால்தான் மாநில அளவில் சாதிவாரி சர்வே நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறேன். இப்போது நடுவண் அரசின் சார்பில் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது உறுதியாகிவிட்ட நிலையில் தமிழக அரசு சூழலின் தீவிரத்தன்மையை புரிந்து கொண்டு 2008ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் சாதிவாரி சர்வே நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டு கணக்கெடுப்பு பணிகளை தொடங்க வேண்டும். அதேபோல் நடுவண் அரசும் மக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் மக்கள் தொகை அடிப்படையிலான மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.